இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். மனித வாழ்விலே இறைத்துவத்திலே ஆழ்ந்திருக்க வேண்டும் என்பது ஒரு சில அன்பர்களின் எதிர்பார்ப்பு. பொருள் சார்ந்த தேடலை நோக்கி பயணிக்கிற காலத்திலே அருள் சார்ந்த தேடலிலே அமைதியும் உள்ளார்ந்த இன்பமும் பெறுவது என்பது ஒரு சில அன்பர்களால் தான் முடியும். அந்த யதார்த்தத்தை, அந்த உண்மைத்தன்மையை புரிந்து கொள்வது என்பது எல்லோருக்கும் முடியாது. அது இயல்பிலே ஒரு சில நபர்களிடத்திலே வெளிப்படும். இந்த ஆற்றலும் இந்த ஆர்வமும் ஒருவருக்கு வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்திலே ஒரு சில அமைப்புகள் இருக்க வேண்டும். நிறைய அமைப்புகள் இருக்கிறது. இறைத்துவத்திலே தன்னை ஆழ்ந்து சிந்தித்து அதிலே ஒரு பெரும் பேறு இந்த உலகிலே ஒரு நல்ல வழிகளை காட்டக்கூடிய வகையிலே ஒரு மிகப்பெரிய ஊன்றுகோலாக இந்த உலகிற்கு திகழ்வது. ஆம் அன்பர்களே, இந்த ஆன்மீகத்துறை என்பது தனித்தன்மைகளை கொண்டது. உயர்ந்த நிலையில் இருந்து கொண்டு மற்றையோருக்கு பேச்சு மூலமாகவும் தன் நடத்தை மூலமாகவும் நல்வழிகளை காட்டி எல்லோரிடமும் நேயம் கொண்டு சமுதாயத்தை அறவழியில் செலுத்துவதற்கு ஒரு ஊன்றுகோலாக விளங்குகின்ற தன்மை இந்த ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்திற்கு எந்த மாதிரியான ஜோதிட பலன்கள் வேண்டும், அப்பொழுதுதான் இது கிடைக்கும் என்று கேட்டால் நிச்சயமாக ஒரு சில அமைப்புகள் இருக்க வேண்டும். உதாரணமாக லக்னம் 2ஆம் வீடு 5 9 10 12, அதாவது 1 2 5 9 10 12 ஆக இந்த 6 பாவங்கள் மிக மிக முக்கியமானவை. பூர்வ புண்ணிய காரகனாகிய குரு, ஆத்ம காரகனாகிய சூரியன், மனோகாரகனாகிய சந்திரன், வேதாந்த காரகனாகிய சனி மற்றும் கேது. ஏனென்றால் இவர்கள் இருவரும் வேதாந்த ஞானத்திற்கு அடிப்படையிலே விளங்கக்கூடிய கிரகங்கள். புத்திக்கு காரணமாக இருக்கக்கூடிய காரகனாகிய புதன் ஆகியோர்களெல்லாம் மிக முக்கியமானவர்கள் ஒரு ஆன்மீக துறையிலே நம்மை ஒளிரச் செய்வதற்கு. ஆக அன்பு நண்பர்களே, ஜாதகத்திலே இவர்களினுடைய இருப்பிடம், பலம் ஆகியவற்றை கொண்டு நாம் எந்தெந்த அளவிற்கு ஆன்மீக நிலையிலே பக்குவம் பெற்றவராக ஒரு ஜாதகர் விளங்குவார் என்பதை எடை போட்டு அறிய முடியும். நிறைய உதாரணங்களை சொல்ல வேண்டும், ஆனால் ஒரு சில உதாரணங்களை நிச்சயம் இங்கே சொல்கிறேன். ஒரு லக்னம், ஜென்ம லக்னம் ஒரு உதாரணமாக, ஜென்ம லக்னம் மீனமாகி லக்னாதிபதியாகிய குரு சந்திரனுடன் கூடி பஞ்சமத்திலே அமர்ந்திருக்கிறார்.
புதன் 7ஆம் வீட்டிலே உச்சம் பெற்றிருக்கிறார். சனி செவ்வாயும் மகரத்திலே இருக்கிறார்கள். 12ஆம் வீட்டிலே கேது இருக்கிறார். நன்றாக கவனியுங்கள். சுப கிரகங்களிலே முதல் நிலையில் உள்ள குரு லக்னாதிபதியாகி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே உச்சம் பெற்றிருக்கிறாரே, அது ஒன்று போதும் ஆன்மீக நிலையிலே பக்குவம் பெறுவதற்கு. சந்திரனுடன் சேர்ந்து குரு சந்திர யோகமும் ஏற்படுகிறது. உலக பந்தத்திலிருந்து ஜாதகரை விடுவித்து ஆன்ம நேயத்தை பெருக்குவதற்கு 12இலே உள்ள கேது பக்க பலமாக இருக்கின்ற நிலையிலே முதன்மை பெற்ற கிரகம் அவர்தான். சனியோ மோட்சஸ்தானாதிபதி, செவ்வாயோ பஞ்சமஸ்தானாதிபதி. ஆக அந்த பஞ்சமாதிபதி இவ்விருவருமே இருக்கும் இடமோ லாபஸ்தானம். ஒருவர் ஆட்சி, மற்றொருவர் உச்சம். இவ்விருவருமே சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருப்பது ஒரு சிறப்பு. குருவினால் பார்க்கப்படுவதோ மிக பெரும் சிறப்பு. ஆன்மீக உலகத்திலே ஞான குருவாகவும் சத்திய காவலராகவும் பரமாத்மாவுடன் சாசத்காரத்தை அடையக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் உபதேச சாரங்களை உதிர்த்து ஜீவாத்மாக்களை உய்விக்கின்ற வரப்பிரசாதியாகவும் இந்த ஜாதகர் பிரகாசிப்பார் என்பதிலே எல்லளவும் நமக்கு சந்தேகம் வேண்டாம். ஆக அன்பு நண்பர்களே, இன்னொரு உதாரணம் தனுசு லக்னத்துக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த லக்னத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஜாதகருக்கு லக்னாதிபதி ஆகிய குரு லக்னத்திலேயே அமர்ந்திருக்கிறார். 5லே சூரியன் உச்சம், அங்காரகனும் உடன் இருக்கிறார், புதனும் இவர்களுடன் சேர்ந்திருக்கிறார். ஞானகாரகனாகிய கேது சனியுடன் கூடி 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த அளவுக்கு கிரகநிலை இருந்தால் கூட போதும். இந்த அமைப்பை கொண்டு பார்க்கும்போது ஜாதகர் ஞான பரிபக்குவம் பெறுவார். ஜீவாத்மாக்களிடம் பரிபூரணமான ஆன்ம பந்தம் பெற்றிருப்பார். என்றுமே சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் பரிபூரணமான தத்துவங்களை பரப்பக்கூடிய வலிமை பெற்றிருப்பார். ஆக லக்னாதிபதியாகிய குருவின் ஆற்றலினால் ஞான குரு என்று எல்லோராலும் போற்றப்படுகின்றவராக ஆன்மீக துறையிலே அந்த ஜாதகர் பிரகாசிப்பதற்கு அந்த கிரகங்கள் உத்தரவாதம் அளிக்கிறது. ஆன்மீகத்தை விட இந்த இறைத்துவம் தெய்வீகம் என்பது சொல்லப்போனால் மேலானது. ஏன் என்று சொன்னேன் என்று சொன்னால், தெய்வீகம் இந்த இறைத்துவத்திற்குள் அடங்கிய ஒன்றுதான் ஆன்மீகம். ஆனால் ஆன்மீகம், இறைத்துவம், தெய்வீகம் ஆகிய இரண்டுமே ஒன்றென்று பின்னிக் கொண்டவையாக இருக்கும். இயக்குவது தெய்வீகம், இந்த இறைத்துவம். ஏனென்றால் இயங்குவது வேண்டுமானால் ஆன்மீகமாக இருக்கலாம். ஆன்மீகம் என்பது ஞான மார்க்கத்திலே நடைபெறும் போது குறிப்பிட்ட பல சாதனைகளை ஜாதகர் ஆற்றுவதற்கு இந்த இறைத்துவமான தெய்வீகம் வழிகாட்டி முன் செல்லும் என்று சொல்ல வேண்டும். ஒருவருக்கு மிதுன லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு உதாரணம், ஜென்ம லக்னத்திலே குரு அமைந்திருக்கிறார். மற்ற கிரகங்கள் கேதுவுக்கும் ராகுவுக்கும் இடையிலே 2லிருந்து 8ஆம் வீட்டிற்குள் அமர்ந்திருக்கிறார்கள். இதை ஊன்றி கவனித்தால் பற்றற்ற பரபிரம்மமாகிய சக்தியை பிரதிபலிக்கின்ற குரு ஏகாந்தமாக லக்னத்திலே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்க, அதாவது தெய்வீகம் அந்த இறைத்துவம் முன் செல்ல, இதர கிரகங்கள் அந்த மூலப்பொருளின் ஆதிக்கத்திற்குட்பட்டு ஆன்மீக பாதையிலே ஜாதகரை ஈடுபடுத்தி அதே நேரத்தில் தன்னுடைய பிறப்பின் ரகசியத்தை சொல்லாமல் சொல்லி ஜகத்தையே ஆளுகின்ற சக்தி படைத்திருக்கின்ற சிறப்பினை குறிப்பிட்ட காலம் வரையிலும் மறைத்து வைத்து தக்கதொரு நேரத்தில் தான் யார் என்பதை இந்த தரணியில் உள்ளோருக்கெல்லாம் உணர்த்துகின்ற நிலை ஏற்படும் என்று சொல்ல வேண்டும். இங்கே குறிப்பிட்ட மூன்று ஜாதகம், ஒரு மூன்று உதாரணம். ஜாதகத்திலே லக்னாதிபதி 5ல் 5க்கு 5ஆம் வீட்டோனும் இருக்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். இதுக்கு கடைசியா நான் குறிப்பிட்ட ஒரு ஜாதகத்திற்கு ஜாதகத்திலே லக்னாதிபதி 5ல் 5க்கு 5ஆம் வீட்டோனும் இருக்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆகவே ஜாதகத்திலே லக்னம், பஞ்சமம், நவமம் ஆகிய மூன்று கோணங்களும் வலுத்திருக்கின்றன. மூன்று கோணங்களையும் சார்ந்தவர்களும் வலுத்திருக்கிறார்கள். ஆக இந்த மூவருக்கும் கட்டுப்பட்ட நிலையிலே சுக்கிரனும் செவ்வாயும் மூன்றில் இருக்க, சந்திரன் நீசபங்கம் பெற்று லக்னத்திற்கு ஆறில் அமர்ந்திருக்க, லௌகீக பந்தங்கள் சிறிதும் இல்லாமல் ஒரு நிலை ஜாதகருக்கு இளம் பருவத்திலேயே உண்டாகி கால ஓட்டத்தில் பிறவி பயன் அடைகின்ற வழிமுறைகளை உலகத்தாருக்கு உணர்த்துகின்ற புனித நெறிகளை எல்லாம் பரப்பி இந்த ஜாதகர் தான் மனித உருவில் இருந்தாலும் கூட தெய்வாம்சம் என்பதை ஒரு நேரத்திலே வெளிப்படுத்தி புதியதொரு தர்ம யுகத்தை படைப்பார் என்று சொன்னால் அதில் 100க்கு 100 அர்த்தம் உண்டு. இதை அமைத்து தருபவர் அர்த்தமுள்ள குரு ஆகிறார். ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஆன்மீக துறையிலே நம்மை ஆட்படுத்தி தெய்வீகத்தன்மை அடைவதற்காக நிறைய ஜோதிட குறிப்புகள் இருக்கிறது, ஜோதிட பாடங்கள் இருக்கிறது. எவருமே இந்த மாதிரியான விஷயங்களை அதிகப்படியான மக்கள் விரும்புவதில்லை. நான் கூட நிலையாமையை பற்றியோ அல்லது ஆன்மீக சொற்பொழிவுகளாக ஒரு சில பதிவுகள் பற்றியோ அவ்வளவு விருப்பத்தை காட்டுவதில்லை. உதாரணத்திற்கு கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வேண்டுமா என்று ஒரு பதிவு போட்டால் அது லட்சக்கணக்கான மனிதர்கள் பார்ப்பார்கள். ஆன்மீக துறையிலே உங்களுக்கு முன்னேற்றம் வேண்டுமா என்று கேட்டால் அந்த பதிவினை மக்கள் விரும்ப மாட்டார்கள். காரணம், இந்த உலக பற்று என்பது அவர்களை பற்றியும் குறை சொல்ல முடியாது. காரணம், அந்த லௌகீக பந்தங்களிலே இறங்கிவிட்டார்கள். அதற்கான காரகத்துவங்கள் அவர்களிடத்திலே இருக்கிறது, கடன் சுமைகள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது நிறைய. அதை சார்ந்து பயணிக்கும் பொழுது இந்த இறைத்துவத்திலோ அல்லது தெய்வீகத்திலோ அல்லது ஆன்மீகத்திலோ ஈடுபட வேண்டும் என்பதை அவர்கள் ஏதோ மேலோட்டமாக அதை தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் தான் இந்த உலக மக்கள், அதிகப்படியான மக்கள் இதை வைத்திருக்கிறார்கள். முழுமையான ஒரு தன்மையிலே இதனை ஈடுபடுத்தி செயல்படுபவர்கள் மிக குறைவு. அப்படி ஈடுபடுத்தி தன்னை செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு கூட ஜோதிடத்திலே அமைப்பு இருக்கிறது. அந்த தங்களுடைய ஜாதகத்திலே அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்புகள் ஒத்து வரும்போது நிச்சயமாக அவர்கள் மிகப்பெரிய அளவிலே வெடிப்பார்கள். ஒரு உதாரணத்திற்கு, ஆனாலும் இந்த மாதிரியான எனக்கு விவேகானந்தர் சொல்லிய கூற்று இந்த இடத்துல ஞாபகம் வருகிறது. அவர் ஒரு விஷயத்தை குறிப்பிடுவார். கொள்கைகளும் சடங்குகளும் நூல்களும் கோவில்களும் நம்முள் இருக்கும் அந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்த உதவும் கருவிகள். இதற்கு வழி செய்வதுதான் மதம் என்று மதத்தை பற்றி அவர் ஒரு கூற்றை குறிப்பிட்டிருப்பார். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மத கொள்கைகளிலும் மத நூல்களிலும் கோவில் வழிபாடுகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டே இருக்கும்போது அவையெல்லாம் கருவிகளாக இருந்து செயல்பட்டு அதிலே மிகப்பெரிய அளவிலே பாண்டித்யம் பெற்று அதிலே புனிதம் பெற்று ஒரு மனிதன் விளங்க முடியும் என்ற ஒரு கருத்தை அவர் மூலம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த அருமையான பதிவிலே உங்களை இணைத்து இந்த பதிவினை உங்கள் காதுகளுக்கு சொல்வதிலே மிகுந்த மகிழ்ச்சியோடு விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.